ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது பச்சை முல்லை. இது நல்லா கட் பண்ணி விட்டால் நல்லா கொத்து கொத்தாக பூக்கும். எப்படி நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு ரெண்டு செடி வச்சாலே போதுங்க. இன்றைக்கி லேட் ஆயிடுச்சு. நான் தண்ணி ஊற்ற சண்டேனால் eleven thirty eleven o'clock போல் தான் தண்ணி ஊற்றினேன். இதை பறிக்கணும். மொட்டாக இருக்கும்போது பறித்தா அவ்வளோ அழகாக இருக்கும். நேற்று கொஞ்சம் வேலை இருந்தனால வரலை. மலர்ந்தனா அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. இதை ஒரு கட்டிங் வச்சாலே ஈஸியாக வருங்க. பச்சை முல்லை, சந்தன முல்லை, நிறையா பிச்சி, இது நிறையா வெரைட்டிஸ் இருக்குங்க. இது வந்து சந்தன முல்லைன்னு சொல்லுவாங்க. சந்தன முல்லை, கலர் பிச்சி, காக்கட்டான், அப்புறம் வந்து பச்சை முல்லை, சந்தன முல்லை, இது எல்லாமே வந்து என்னோடய தோட்டத்தில் இருக்குது. கீழ்த்தரத்தில் இருந்தேன், இருந்துச்சு, வளர்க்க முடியலை. சந்தன முல்லை, இது வந்து பச்சை முல்லைன்னு சொல்லுவாங்க. அளவு க கட்டி வச்சா சாமிக்கு தலைக்கு அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஈஸியாக வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்கலாங்க. பாருங்கள், ஒரு கொத்துலையும் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நிறையா நர்சரியில் கிடைக்கிது. கட்டிங்க நாற்பது ரூபான்னு ஐம்பது ரூபான்னு, இப்போ எவ்வளோன்னு தெரியலை. இது நல்லா நான் சீசன் அப்போ நம்ம கட் பண்ணி விட்டே இருந்தால் கொத்து கொத்தாக பூக்குதுங்க. இது வந்து இதுக்கு பேர் வந்து பச்சை முல்லை. அதோடு பாருங்கள், அந்த மல்லிகைப்பூ தெரியும். மல்லிகைப்பூ ஏற்கனவே போட்டேன். இங்கே பாருங்கள், ஒரு கொத்துலையே நான் கட் பண்ணி விட்டுருக்கேன். மற்றதெல்லாம் இது கொஞ்சம் நீளமாக இருந்தனால அவ்வளோ மொட்டுக்கள், எத்தனை மொட்டுக்கள் இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மெயின்டெனன்ஸ் நம்ம மூ மூன்று உரங்கள் கொடுப்பேன். நம்ம பதிவில் போய் பாருங்கள். செம்மண், கோ கோகோபீட் தேவையில்லை. தோட்டத்து மண், காய்கறி கழிவு மக்க வச்சது, காய வச்சது, மூன்று கலவையும் கலந்து அப்பப்போ வந்து நம்ம உரங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், மாற்றி மாற்றி மண்புழு உரங்கள். மெயின்டெனன்ஸ் வந்து தேவையான பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை உரங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நல்லா பூக்கும் பூக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். இங்கே வேறு க்யூட்டாக இருக்குது. Thank you, தேங்க்யூப்பா. Welcome to my R M S S vlog. Thank you. பச்சை முல்லை சூப்பராக இருக்குது பாருங்க. மார்னிங் வந்து அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக. இது ஒரு க்யூட்டான ஜாஸ்மின் பாருங்கள், அழகாக இருக்குது பார்த்தீங்களா? காற்றுக்கு எவ்வளோ ஆடுறான்னு பாருங்கள். ஹாய் ஹாய், எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக. நித்திய கல்யாணி. நம்ம இந்த மாதத்தில் அழகி வந்து இட்லி பூ தான் அழகாக சூப்பராக இருக்கா பாருங்கள். அழகாக இருக்கா? இங்கே பாருங்கள், நம்ம தோட்டத்தில் முளைச்சதை நான் டெய்லி வந்து ஃப்ரெஷ்ஷாக காட்டுவேன். ஓகேவா? பாருங்கள், அழகாக ரசிங்க. சூப்பராக காத்தாடுறா பாருங்க.
அதுக்கடுத்து நம்மளோட செரி ஃப்ரூட்ஸ் வந்து முதல்ல ஒரு லைட்டு ஒரு நல்ல பிங்காக இருக்கும். அப்புறம் அடுத்த நாள் வந்து இப்படி மாறிடுதுங்க. சூப்பராக இருக்கு பாருங்க செரி, ரெட் கலர் செரி. நம்ம கேக்லாம் வைப்பாங்கல்ல அந்த செரி ஃப்ரூ ஃப்ரூட்ஸோட பிளான்ட் தான். அவ்வளோ அழகாக இருக்கா பாருங்க, க்யூட்டாக இருக்கா. முதல்ல வந்து இந்த இந்த கலரில் வரும், அழகாக இருக்கா பாருங்க. அப்புறம் இப்படி மாறிடும். சூப்பராக இருக்கா பார்த்தீங்களா? இன்றைக்கி என் தோட்டத்தில் ஃப்ரெஷ்ஷாக காட்டுறது பதிவு பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குங்க. அப்புறம் மல்லிகைப்பூலாம் வந்து கட் பண்ணி விட்டேன். மொட்டுக்கள் பாருங்கள், கட் பண்ணி கட் பண்ணி விட தான் நல்ல மொட்டுக்கள். நான் கொடுக்கக்கூடிய உரங்கள் காய்கறி கழிவு இந்த ஊற வச்சு மூணு நாள் ஆச்சு. இப்போ தண்ணியை கொடுக்க போகிறேன். நல்லா எல்லாத்துலேயுமே பாருங்க பாருங்களேன் மொட்டுக்கள் விடுது. இதை கண்டிப்பாக வந்து காய்கறி கழிவுகளை ஃபாலோ பண்ணுங்கள். நான் மறுபடியும் மறுபடியும் பதிவில் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இங்கே பாருங்க, குட்டி குட்டியாக கட் பண்ணி பூ முளைக்க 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 நம்ம கட் பண்ணிக்கிட்டே இருந்தால் அவ்வளோ ஒரு க்யூட்டான நிறையா பூக்கள் வந்து நம்மளுக்கு தருதுங்க மல்லிகைப்பூ. நேற்றே இந்த முல்லைப்பூ நான் சொல்லி சொல்லி போட்டேன். இங்கே பாருங்கள், முல்லைப்பூ மல்லிகைப்பூ அவ்வளோ ஃப்ரெண்டாகி போய் நிற்கிறா. கொஞ்சம் இடத்த மாற்றி வச்சேன். அது போர் அடிக்கும் போல் ஒரே இடத்துல இருக்கிறது. ஆனால் இடத்த மாற்றி வச்சுட்டு அவ்வளோ மொட்டுக்கள் பாருங்கள் ஒவ்வொன்றும். இது வந்து சந்தன முல்லை அங்கிட்டு இருக்குது. இது வந்து பச்சை முல்லைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து மல்லிகைப்பூ பாருங்கள். அங்கே ஒரு மல்லிகைப்பூ காட்டினேன்னா அது க்ரோ பேக்கில், இது ஒரு குட்டி க்ரோ பேக்கில். இங்கே பாருங்கள், ஒரு இதில் வந்து எவ்வளோ மொட்டுக்கள் பாருங்கள். இது நம்மளே வந்து உரத்தை தயாரித்து நம்மளே அந்த தண்ணியெல்லாம் கொடுக்குறோம் பாருங்கள். அவ்வளோ ஒரு ஹாப்பிங்க. இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயுமே மொட்டுக்கள். நம்ம பிடிச்சிருந்தா நம்ம பதிவை போய் பாருங்கள், என்னென்ன உரங்கள் கொடுக்குறேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இந்த ப்ளேலிஸ்ட்லாம் எடுக்காமல் போடுறீங்க பார்த்தீங்களா? ப்ளேலிஸ்ட்லாம் போய் பார்க்க மாட்டேறீங்க. அதனால தான் நான் மறுபடியும் மறுபடியும் என்னோடய பூக்களை காட்டி இந்த உரங்கள் கொடுங்க, இந்த உரங்கள் கொடுங்கன்னு சொல்கிறேன். எல்லாருமே என்னோடய மாடி தோட்டத்தில் இருக்கிறத நான் அப்படியே இயற்கையாக ஃப்ரெஷ்ஷாக டெய்லி எடுத்து போடுறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள். இது இன்னொரு க்ரோ பேக்கில் உள்ளது. ஃபுல்லாமே கட் பண்ணி விட்டேன். இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயுமே மொட்டுக்கள் எவ்வளோ பாருங்களேன். அதில் எத்தனை மொட்டுக்கள் இருக்குன்னு பாருங்கள். இது நம்மளே வந்து பார்த்து பார்த்து வளர்க்குறோம். சூப்பராக இருக்குது பாருங்கள். காற்றுக்கு நல்லா டான்ஸ் ஆடுறா. இது ஒரு நாட்டு செம்பருத்தி. நான் வந்து கட்டிங் எடுத்து வச்சது தான். இப்போ பூ கொஞ்சம் செம்பருத்தியில் குறைஞ்சிருச்சு, கீழே மட்டும் பூக்குது. இனி நான் சத்துக்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் தண்ணி வந்து ஒரு வாரமாக மாறிடுச்சு என்ன தோட்டத்துக்கு. எப்பயும் கொடுக்கக்கூடிய நல்ல தண்ணி எங்கள் சைடு வந்து ரோடு போடுறனால நல்ல தண்ணி கனெக்ஷனை கட் பண்ணி விட்டாங்க. அதனால் அக்கா வந்து இந்த நல்ல தண்ணியிலேருந்து உப்பு தண்ணி மாற்றி கொடுத்தனால எல்லா செடியும் கொஞ்சம் டல்லாகுது. ஆனால் ஏற்றுக்கிட்ட செடி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மல்லிகைப்பூ, இந்த இது குண்டு மல்லி, ஜாதி மல்லி, அப்புறம் வந்து காக்கரட்டான், அப்புறம் பச்சை முல்லை, இதெல்லாம் வந்து எல்லாம் உப்பு தண்ணிக்கு ஏற்றுக்கிறது. ஆனால் வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி வந்து உப்பு தண்ணியை ஏற்றுக்கிற மாட்டுது. அது அதனால் சொல்கிறேன் நான். உப்பு தண்ணியை குடித்து பழகி இருந்துச்சுன்னா நல்லா முளைச்சிருக்கும். நம்ம அப்படி நல்ல தண்ணியே குடிச்சிட்டு இந்த போர் வாட்டரை குடிக்க இது பண்ணுறோம். அதே மாதிரி தான் போர் வாட்டரை எடுத்துக்கிற மாட்டுது.
நான் ரிப்பேர் பண்ணால் தான் நல்ல தண்ணியை ஊற்றணும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து ஏற்றுக்கிறது இந்த செடியெல்லாம். இது நல்லா வீட்டு முன்னுக்கு அழகாக வைக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா பூக்கள் தரும். அலமண்டா சொல்கிறாங்க. இது நல்லா கட்டிங் தான் நான் எடுத்து வச்சேன். ஒரு இடத்துக்கு போனேன், அவங்க வீட்டில் இருந்துச்சு. அது ஒரு கட்டிங் எடுத்து இப்போ பல செடிகளை உருவாக்கிட்டேன். கீழ் தளத்தில் இருக்குது, மேலே மொட்டை மாடியில் இருக்குது. அதே மாதிரி நம்ம இந்த அழகியை பாருங்கள், இவ்வளோ தூரம் இப்போ போயிருக்கா பாருங்க. இது ஆலமண்டா தான். இது தனியாக போடுறேன் ஒரு பதிவு. இங்கே பாருங்க எப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கான்னு பாருங்கள். இது ஒரு கலரு. இந்த பூவெல்லாம் நல்லா பூத்துக்கிட்டே இருக்குங்க. சூப்பராக இருக்குது பொக்கையாக. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் எந்த பூக்கள் காட்டின பூக்கள் தான் மல்லிகைப்பூ, முல்லை. இங்கே பாருங்க, முல்லை அரும்பு எவ்வளோ அழகாக இருக்குது. இது இப்போ சீசனால் பச்சை முல்லை. நல்லா ஒரு மூணு செடி வச்சுருக்கேன், நல்லா முளைக்கிது. எப்படி ஒரு முந்நூறு பூ அப்படி நல்லா பறிச்சிருவேன். அழகாக இருக்கா? இன்றைக்கி என்னோடய தோட்டம் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.